கையை நல்லா தட்டி நம்ம பாடுவோம். ஸ்தோத்திரம். கையை நல்லா தட்டி பாடலாமா? நல்லா கையை தட்டி உற்சாகமா. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. கையை தட்டி பாடுவோம். அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. நீங்க பாடுங்க. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. பாடலாம். எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. கையை தட்டுறீங்க, சவுண்டு வரல. அது என்ன கை தட்டுன்னு தெரியல. அல்லேலூயா. நல்ல சத்தம். நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார். நெருப்பாய் இறங்கிடுவார் என் தெய்வ நெருப்பாய் இறங்கிடுவார். ஆவியே, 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 அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அல்லேலூயா. இது ஏதோ கான்செப்ட் கிடையாது. அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஒரு ஐம்பது பேர் உட்கார வச்சு ஒரு நாலு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு நல்லா பாட்டு பாடி நீங்கள் உட்காந்து கீழே கேட்குறோம், அந்த இடம் வேற. அல்லேலூயா. எத்தனை பேர் இங்கே இருக்கிறீங்க? ஆமேன்னு சொல்ல முடியுமா? ஆமென். சோத்திரம். இது என்ன இடம்னா, இது கொஞ்சம் வித்தியாசமான இடம். என்ன இடம் அப்படின்னா, நாங்கள் பாடுறதை மட்டுமில்லை, நீங்களும் சேர்ந்து பாடக்கூடிய இடம். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறீங்க? இங்கே இருக்கிறீங்களா எல்லாருமே? ஆமேன். சோத்திரம். நம்ம இந்த பாட்டெல்லாம் பாடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இணை பிரியாத ஒரு மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வருவார். அல்லேலூயா. ஒரு பெரிய மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில் வரும். இந்த பாட்டை நீங்கள் பாட ஆரம்பிச்சிட்டாவே நம்முடைய வாழ்க்கையில் மேன்மைகளும் உயர்வுகளும் ஸ்தோத்திரம் அற்புதங்களும் அதிசயங்களும் தானாய் நடக்க ஆரம்பிக்கும். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? பாட அப்போ பாடுறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்களா? யாருக்கெல்லாம் அற்புதம் வேணும்னு நினைக்கிறீங்க? சிலர்லாம் அப்படியே உட்காந்துருக்காங்க, எனக்கு என்னவே ஒன்றுமே வேண்டாம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், நான் அப்படியே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? அல்லேலூயா. நீங்கள் விரும்பும் போது தான், நீங்கள் வாஞ்சிக்கும் போது தான், நீங்கள் எதிர்பார்க்கும் போது தான் உங்களுக்கு ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். அல்லேலூயா. ஏனோ தானோன்னு இருந்தீங்கன்னா ஒன்றும் நடக்காது. இப்படி வாழ்க்கையில் இப்படியே இருந்து போயிடலாம். ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றத்திற்கான ஒரு காரியத்தை இந்த சபையிலே செய்யப்படுகிறது. அல்லேலூயா. வியாதியோடு வந்தாங்கன்னா வியாதியோடு போக மாட்டாங்க. பிசாசோடு வந்தாங்கன்னா பிசாசோடு போக மாட்டாங்க. அதுக்கு தான் இங்கே இங்கே பாட்டு நம்ம பாடி ஆண்டவருடைய நாமத்தை மையமைப்படுத்தா படுத்துகிறது. சோர்வுக்கு இடம் கொடுக்காதீங்க தயவு செய்து. சோர்வு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில தோல்வியை கொண்டு வரும். அல்லேலூயா. ஆமாம், சோத்திர ஏன தானன்னு அசால்ட்டுத்தனமா நிர்விசாரமா எங்கேயோ ஆராதனை நடக்குது, யாரோ கையை தட்டுறாங்க, யாரோ பாடுறாங்க அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா சோத்திர வாழ்க்கையில என்னைக்குமே முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க முடியாது. அல்லேலூயா.
ஆமா, இப்படியே இருந்துட்டு போக வேண்டியதான். ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா அந்த இடத்துல கற்றுக் கொடுக்கிறவைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. இங்கே நின்று நாங்கள் பாடுறவங்கெல்லாம் சும்மா அப்படியே மண்டையில் ஏற்றிக்கிட்டு வந்து ஏதோ அப்படியே மந்திரத்துலேருந்து அப்படியே உழுவலை. உங்களை போல இருந்தவங்க தான் கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்ளுகிறதுக்கு வாஞ்ச வேண்டும். அல்லேலூயா. பாடுறதுக்கு வாஞ்ச வேண்டும். யாரெல்லாம் வாஞ்சி இருக்குதோ அவங்களெல்லாம் பாட வச்சிருவாரு. அல்லேலூயா. நம்ம பாடலாம சேர்ந்து? ஸ்தோத்திரம் பாட்டு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸ்தோத்திரம். அதுக்காக தான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தேன். அல்லேலூயா. நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த பாடலை மறுபடியுமாக மேல வரிகள் இருக்கிறது, பார்த்து பாடுங்க. நல்லா கைத்தட்டி பாடுவோம். வெக்க வரவே கூடாது. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, ஆமென், அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அழகு அனலாக்கும் அசைவாடும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவே. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவே. நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார். நெருப்பாயிரங்கிடுவார் என் தெய்வம், நெருப்பாயிரங்கிடுவார். ஆவியே ஆவியே, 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 அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. நல்ல கையை தட்டி சார்ந்து சோர்ந்து போகாம. வழி மாறி கீழ்த்தட்டில் படுத்தாலும் வார்த்தை தெய்வம் நம்மை பின்தொடர்வார். வழி மாறி கீழ்த்தட்டில் படுத்தாலும் வார்த்தை தெய்வம் நம்மை பின்தொடர்வார். நான் கடலின் அலையை நோக்கி குதித்தாலும், நான் கடலின் அலையை நோக்கி குதித்தாலும் மீனை கொண்டு மீட்பார். என் ஜீவனை மீனை கொண்டு மீட்பார். ஆவியே, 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 அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே.
கேரீத் ஆற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. கேரீத் ஆற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. பின்னிட்டு பாராமல் முன் நடப்பேன், முன்னிட்டு பாராமல் முன் நடப்பேன். அழைத்தவர் கரம் நடத்தும், நம்மை அழைத்தவர் கரம் நடத்தும். ஆவியே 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 ஆவியே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அல்லேலூயா.